Taste Daily. Taste the Daily.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பேச போகிறது வரக்கூடிய vinayagar chathurthi. ஸோ அனைவருக்கும் இனிய vinayagar chathurthi வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த vinayagar chathurthi வருஷா வருஷம் வருது. எல்லாரும் vinayagar chathurthi கொண்டாடத்தான் செய்கிறோம். ஸோ இந்த vinayagar chathurthi எதற்காக கொண்டாடுகிறோம்? அண்ட் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமையில் வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாட வேண்டும், எந்த சமயம் நம்ம விநாயகருக்கு பூஜையெல்லாம் பண்ணணும், இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். விநாயகருங்கிறவர் எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுதும் விக்னம் இல்லாமல் நமக்கு நான் எல்லா வேலைகளும் தடையில்லாமல் இருக்கணும்னு. ஸோ இந்த கடவுளை நம்ம வணங்குறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தினமும் நம்ம விநாயகரை வணங்கணும். காத்தால் எழுந்து நம்ம பல்லு விளக்கணும், முகம் கழுவணும், போய் ஒரு சாமியை கும்பிடும் பொழுது ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது தலையில் குட்டு போட்டுக்கிறது தான். இந்த தலையில் குட்டு போட்டு அவருக்கு நம்ம தோப்பு கரணம் போடுவதுங்கிறது விநாயகரை நம்ம அப்படி வழிபாடு அந்த காலையில் செய்யும் பொழுது நம்ம ஜிம்முக்கு போக வேண்டாம், வாக்கிங் போக வேண்டாம், நம்ம இப்போ புதுசாக ஃபிட்னஸ் அப்படின்னு நமக்கு அவசியம் இல்லை. ஸோ இதெல்லாம் அந்த காலத்தில் இது நம்ம உடம்பு நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும் தான் வச்சாங்க. முழுமுதற் கடவுளான விநாயகனை நாம் அன்றைக்கி காலையில் எழுந்திருந்து, விநாயகா இன்றைக்கி என்னுடைய வேலைகள் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், விக்னம் இல்லாமல் இருக்கணும்னு அவரை வழிபடுறச்சே அன்றைய வேலை நமக்கு எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் நமக்கு நடக்குது. ஸோ விநாயகரை வழிபாடு பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு ஸ்பெஷல் டே வேணும், இல்லை இந்த டைமில் அவரை நம்ம இப்போ ராகு காலத்தில் துர்கையை வணங்குற மாதிரி விநாயகருக்குன்னு ஏதாவது ஒரு டைமிங் இருக்கான்னா இல்லை, விநாயகரை எப்போ வேணாலும் நம்ம வணங்கலாம். அதே மாதிரி பாருங்கள், விநாயகரை வழிபாடு செய்கிறதுக்கு உருவம் வேணுங்கிறதும் கிடையாது. நீங்கள் நான் மண்ணில் விநாயகரை பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணுறேன், மண் எனக்கு கிடைக்கல, நான் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கேன், இங்கே அது மாதிரிலாம் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் சமைக்கிற மஞ்சள் பொடி அதை எடுத்தோமா, ஒரு கிண்ணத்தில் போட்டோமா, கொஞ்சம் தண்ணியை விட்டோமா, இப்படி உருண்டையாக பிடிச்சாலே அவர் பிள்ளையார் தான். ஸோ பிள்ளையார் என்ன சொன்னாங்க, பிடிச்சா பிள்ளையார்னாங்க. அதனால தான் இந்த கொழக்கட்டை பிடி கொழக்கட்டைன்னு வந்தது. ஒரு பிடியில் நமக்கு சுவாமி இருக்கார். நம்ம அவரை போய் எல்லா இடத்துலையும் தேடணும், இல்லை இவருக்குன்னு தனியாக பண்ணணும், அதெல்லாம் இல்லை. இந்த விநாயகர் சதுர்த்திங்கிறது எப்பவும் நம்ம சங்கடஹர சதுர்த்தியாக விநாயகரை வணங்குகிறோம். அதற்கான வரலாறு என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கைலாயத்தில் எல்லாரும் நம்ம சிவபெருமானினுடைய குடும்பம் எல்லாரும் இருக்கும் பொழுது நந்திதேவர் மத்தளம் வாசிக்க விநாயக பெருமான் நடனம் ஆடுகிறார். அப்போ அங்கே நித்திய சூரியன் எல்லாருமே இருப்பார் இல்லையா? ஸோ சூரியன் சந்திரன் எல்லாருமே இருக்கா. விநாயகர் நடனம் ஆடும் பொழுது அவருடைய வயரும் சேர்ந்து கூடவே இப்படி இப்படி குலுங்கி ஆடும் பொழுது இந்த சந்திரன் என்ன பண்ணியிருக்காரு, ஏன்னா தான் அழகாக இருப்பார் இல்லையா, இலக்காரமாக விநாயகரை பார்த்து சிரிச்சிருக்கார். உடனே இதை பார்த்த விநாயகருக்கு கோபம் வந்தது. என்ன நீ அழகுன்னு தானே உனக்கு கர்வம், என்னுடைய உருவத்தை பார்த்து தானே நீ கேலி செய்தாய், உன்னுடைய அழகு போட்டம் போ, நீ இல்லாமையே போக அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ சந்திரன் போயிடுத்து, சந்திரனே இல்லை, ஒரே இருட்டு, சந்திரன் இல்லாத நிலவு இல்லாத என்ன பண்ணுறது? உடனே ரிஷிகள் எல்லாரும் போய் சிவபெருமான்கிட்ட முறையிடுறா, ஐயையோ பிள்ளையார் இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துட்டாரே, சந்திரன் இல்லாமல் என்ன பண்ணுறது, சூரியன் மட்டும் இருக்காரு, அப்புறம் சந்திரன் இல்லை. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, சரின்னு போய் விநாயகர்கிட்ட சொல்கிறார், இது மாதிரி சந்திரன் இல்லாத கஷ்டம், இந்த பாப விமோச்சனத்துக்கு நீ ஏதாவது பண்ண மாட்டேயா அப்படின்னு. உடனே அவர் சொல்கிறார், பரவாயில்ல, நான் வந்து சாபம் விட்டது விட்டது தான், சந்திரன் இல்லாமல் தான் போகணும், அது ஒரு நாளாக இருக்கட்டும், வளர்பிறை தேய்பிறையாக இருக்கட்டும்னு. ஸோ அந்த ஒரு நாள் சந்திரன் இல்லாமல் இருக்கிறது அமாவாசையாகவும், அதிலிருந்து அவர் வந்து வளர்பிறையாகவும், வளர்ந்து அவர் பௌர்ணமியாக வந்து பௌர்ணமியிலிருந்து திருப்பி தேய்பிறையாகவும் இப்படியாக வந்தது. ஸோ அப்போ விநாயகர் என்ன சொல்கிறாரு, அவர் அந்த சாபமிட்டு சந்திரன் இல்லாமல் போன்னு சொன்னார் இல்லையா, நீ மறைஞ்சு போ அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது எந்த திதின்னு பார்த்தீங்கன்னா தேய்பிறை சதுர்த்தி. அந்த தேய்பிறை சதுர்த்தியில் சந்திரனுக்கு அப்படி ஒரு சாபம் வந்ததுனால சந்திர பகவான் என்ன சொல்கிறாரு, எனக்கு அதாவது இன்றைய நாளில் பிள்ளையார்கிட்ட அவர் வரமாக கேட்கும் பொழுது பிள்ளையார் சொல்கிறார், ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சந்திரன் மறைவில் இருக்கோ, யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சந்திரனினால் தோஷம் ஏற்படுறதோ அவங்க இந்த சதுர்த்தியில் தேய்பிறை சதுர்த்தியில் என்னை வணங்கினால், என்னை வந்து பார்த்து இந்த சாயங்காலம் அந்தி நேரம்னு சொல்கிறது 4:30 மணி to 6, இந்த நேரத்தில் அந்த அபிஷேகம் எல்லாம் செய்து சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் அவர்களுக்கு இந்த சங்கடங்கள் தீரும் அப்படின்னு. அதனால் சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது தேய்பிறை சதுர்த்தி வந்தது. ஆனால் விநாயகர் பிறந்தது, இந்த விநாயகர் பிறந்த நாளை தானே விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். அமாவாசையிலிருந்து வளர்பிறை 4வது நாள். ஸோ அமாவாசையிலிருந்து வரக்கூடிய அந்த வளர்பிறை சதுர்த்தி 4வது நாள் தான் விநாயகரினுடைய பிறந்த நாள். அது இந்த ஸ்ராவண மாதம், ஆவணி மாதம்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த பிள்ளையாரை வந்து வணங்குறதுனால நமக்கு என்ன, அதுவும் மண்ணு பிள்ளையாரை பிடிச்சி நம்ம வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதன் வந்து இந்த பூமிக்கு எதுலேருந்து வரான்? ஒரு களிமண்ணு தான் இல்லையா. நம்ம இந்த ஒரு பிடி மண்ணில் தான் நம்ம சிருஷ்டியே. நம்ம செத்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், அந்த ஒரு பிடி சாம்பல் தான் திரும்ப அது கடலுக்கே நம்ம போயிடுறோம். சாம்பலை கரைச்சி விட்டுறாங்க தண்ணியில். நம்ம இறந்த பிறகு நம்ம திரும்பவும் இந்த பூமியிலேயே போகிறது தான். ஸோ இந்த பூமி, நம்மளுடைய இந்த வாழ்க்கை, நம்மளுடைய இந்த உடல், நம்மளுடைய இது எல்லாமே இந்த அண்ட சராசரத்தில் இந்த பஞ்சபூதங்களினால் கட்டுக்குள் இருக்கிறது தான். ஸோ இந்த பஞ்சபூதங்களும் யாருடைய கட்டில் இருக்குது? இப்போ சுவாமியினுடைய கட்டுக்குள் இருக்குது. vinayagar chaturthi அன்று இந்த ஆவணி மாதம் இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 4வது நாள் சதுர்த்தி திதியில் பிள்ளையார்னுடைய பிறந்த நாள் கொண்டாடுறோம் இல்லையா, அதை மண்ணை பிடிச்சி நம்ம பண்ணுறோம். இதுக்கு பிறகு வர அந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் பௌர்ணமி வந்து நமக்கு மகாலய பட்சம் ஆரம்பிச்சிடும். அந்த மகாலய பட்சம்ங்கிறது பித்ருக்கள் நம்மளை தேடி வரக்கூடியது. எப்போ? பௌர்ணமிக்கு மறுநாள்லேருந்து. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து நமக்கு மகாலய பட்சம் ஆரம்பிக்கிறது. எப்பொழுதுமே விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அந்த 10வது நாள், இப்போ நமக்கு வந்து செப்டம்பர் 7 vinayagar chaturthi, செப்டம்பர் 17 நமக்கு வந்து பௌர்ணமி. ஸோ செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து நமக்கு மகாலய பட்சம் ஆரம்பம். பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் நமக்கு வருவதற்காகவும் நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவம் தீர்வதற்காகவும் இந்த களிமண்ணால் ஆன பிள்ளையாரை நாம் வைத்து வழிபாடு செய்கிறோம். அதனால தான் மண்ணில் பிள்ளையாரை செஞ்சு அதை விசர்ஜன் பண்ணிடுறோம். அதை வீட்டிலேயே வச்சுக்கிறது இல்லை பர்மனெண்ட்டாக. 3வது நாளோ 5வது நாளோ கொண்டு போய் திருப்பி தண்ணியில் கரைச்சிடுறோம். அதனுடைய தாத்பரியமே நம்மளுடைய அந்த சொல்கிறோம் இல்லையா, புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம், நம்மளுடைய பிறப்பு இறப்பு அதை நமக்கு உணர்த்துவதற்கு தான் இது. ஸோ இடைப்பட்ட இருக்கக்கூடிய இந்த நம்மளுடைய பூமியில் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டம் நம்ம இறைவனை வழிபாடு செய்கிறோம், தெய்வத்தை வணங்குகிறோம், நம்ம பாவம் தீர்றதுக்காக நம்ம பலவிதமான வழிபாடுகளையும் செய்கிறோம். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம இந்த பிள்ளையாரை நம்ம அப்போ களிமண்ணில் பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஈரத்தோடு வாங்கிட்டு வரணும். பிள்ளையாரை ஈரத்தோடு வாங்கிட்டு வந்து அதை வச்சு தான் அதை ஒரு மணை மேலே தான் நம்ம வைக்கணும், அப்படியே வைக்கக்கூடாது. அந்த மணை மேலே வச்சு கண்டிப்பாக நம்ம அவருக்கு அன்றைக்கி என்ன செய்யணும், எருக்க மாலை சாத்தணும். எருக்க மாலை கண்டிப்பாக இருக்கணும். எள்ளு கலந்த கொழக்கட்டை வந்து மஸ்ட்டு. எள்ளு வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, எள்ளு வெல்லம் தேங்காய் இதில் ஆன பூரணம். இதெல்லாம் எதற்காக பண்ணுறோன்னா பித்ருக்கள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. இந்த பித்ருக்கள் வந்து இந்த பௌர்ணமி கழித்து இந்த மகாலய பட்ச காலத்திலிருந்து மகாலய அமாவாசை முடிந்து நமக்கு நவராத்திரி ஆரம்பிச்சிரும். அதில் மண்ணு பொம்மையெல்லாம் நம்ம பண்ணுறோம் இல்லையா. ஸோ இந்த மாதமே, இந்த ஸ்ராவண மாதம், ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை, இந்த 4 மாதமும் மண்ணுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். பஞ்சபூதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்கு முக்கியம் கொடுக்கக்கூடிய மாதம். அதனால் இந்த பிள்ளையார் பூஜையை இந்த சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி காலையில் 11:30 மணியிலிருந்து பகல் 1:30, 11:30 to 1:30 இந்த டைமில் நம்ம விநாயகர் பூஜையை செய்து விநாயகரினுடைய அருளை பெறலாம். கொழக்கட்டை பண்ண தெரியல, எனக்கு கொழக்கட்டை பண்ணுறதே ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை.
நீங்கள் அவலை போட்டு பாயசம் பண்ணி வைக்கலாம். வெல்லம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு துண்டு கரும்பு கண்டிப்பாக வைங்க, இது அவருக்கு ரொம்ப பிடிச்சது. மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் நம்ம அந்த களிமண் பிள்ளையாருக்கு பூஜை செய்யணும். மஞ்சள் பிள்ளையாருக்கு 2 அருகம்பில்லை போடுங்க, பூஜை பண்ணுங்க. அப்புறமா நம்ம களிமண் பிள்ளையாருக்கு விநாயகர் அகவல் படித்து பூஜை பண்ணுங்க. இந்த மஞ்சள் பிள்ளையாரையும் மறுநாள் காலையிலேயே தண்ணியில் கரைச்சி செடியில் விட்டுருங்க. மண்ணு பிள்ளையாரை வந்து 3வது நாளோ 5வது நாளோ நீங்கள் போய் விசர்ஜன் பண்ணலாம். கோயிலில் கொண்டு போய் வச்சிடலாம். இல்லை நீங்கள் கடலில் கொண்டு போய் தண்ணியில் விடணுன்னாலும் விடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தயவு செஞ்சு இந்த பேப்பர் மெஷில் ஆனது, பெயிண்ட் கெமிக்கல்ஸ் கலந்தது தயவு செஞ்சு வாங்கி விடாதீங்க. நல்ல களிமண்ணில் ஆன பிள்ளையாரை வாங்கி நீங்கள் பூஜை பண்ணி திரும்பவும் தண்ணியில் விடுறது அப்படிங்கிறது நமக்கு அது புண்ணியம் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வாழக்கூடிய நாடும் நல்லா இருக்கணும், கடலில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் நல்லா இருக்கணும். அதனால் பாவம் தீர்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு பூஜையை நம்ம பாபத்தை வர வைத்து கொள்ள வேண்டாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் விநாயகர் சதுர்த்தியினுடைய ஒரு முக்கியத்துவம், சங்கடஹர சதுர்த்தினா என்ன, விநாயகர் சதுர்த்தினா என்ன அப்படிங்கிற வித்தியாசத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.